7 நிரபராதி தமிழர்களை உடனே விடுதலை செய் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காக தமிழ் மண்ணில் தொடர்ந்து களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய போராளி இயக்கமான மே 17 இயக்கம் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றக்கூடிய நிர்வாகிகளே, இந்த போராட்டத்தில் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் பங்கேற்றிருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய தொழிற்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் கோவை ஹமீத் அவர்களே, மாவட்ட செயலாளர் தாகா நவீன் உள்ளிட்ட நிர்வாகிகளே, தலைமை கழக பேச்சாளர் பிஸ்மில்லா கான் உள்ளிட்ட சகோதரர்களே, திரளாக திரண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி என்கின்ற உலக பொதுமொழிக்கு இணங்க இன்று 26 ஆண்டுகளாக சிறை கொட்டடையில் கொடூரமான பாதிப்புகளுக்கு ஆளாகி தங்களுடைய வாழ்நாளை அழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு பேரறிவாளன் உள்ளிட்ட சகோதரர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை ஒரு மிக கொடூரமான படுகொலைதான். அதில் ஈடுபட்டவர்கள் யாராயிருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனால் அதில் ஈடுபட்டவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்களா? 26 பேர் அந்த குற்றத்தின் அடிப்படையில் குற்றவாளிகள் என்று குற்றம் சுமத்தப்பட்டார்கள். அந்த 26 பேரில் 19 பேர் உச்ச நீதிமன்றத்தால் நிரபராதிகள் என்று விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். மீதி இருப்பது 7 தமிழர்கள். நாம் இன்றைக்கு என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த 7 பேரும் நிரபராதிகள், இந்த 7 நிரபராதிகளையும் விடுதலை செய்யுங்கள் நாம் சொல்கிறோம். அப்படி என்று சொன்னால் ராஜீவ்காந்தியை கொன்றது யார்? ராஜீவ்காந்தியுடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் யார்?
இந்த படுகொலை வழக்கில் அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள் ஏராளம் ஏராளம், பதில் தெரியாத கேள்விகள் ஆயிரம் ஆயிரம். ஆனால் அதற்கு பதில் தேடுவதற்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த உளவுத்துறையும், எந்த காவல்துறையும், எந்த நீதித்துறையும் தயாராக இல்லை. அதற்கான எந்த முன்னேற்பாடுகளும் இல்லை. திட்டமிட்டு ஒரு முடிவை, இவர்கள்தான் கொலை செய்தார்கள் என்று ஒரு முடிவை எடுத்துவிட்டு அந்த முடிவை நோக்கி விசாரணையை தள்ளி அதுதான் கடைசி முடிவாக முடிந்து இன்றைக்கு 7 தமிழர்கள் 26 ஆண்டுகளாக சிறையிலே இன்னும் வாடிக்கொண்டிருக்கிறார். எவ்வளவு சந்தேகங்கள், எவ்வளவு கேள்விகள். இங்கே பேசிய தோழர் இங்கே சுட்டிக்காட்டினார், ராஜீவ்காந்தியை கொன்ற அந்த பெல்ட் பாம் எங்கே தயாரானது? அதில் பயன்படுத்தப்பட்ட குண்டு என்பது சாதாரண மலைகளுக்கு வைக்கக்கூடிய ஜெலட்டினோ வேறு சாதாரண கிடைக்கக்கூடிய குண்டு வகையை சார்ந்ததல்ல, RTX குண்டு. அந்த RTX குண்டை ராணுவம் தான் பயன்படுத்தும். அப்ப அந்த எந்த ராணுவத்திலிருந்து அது பெறப்பட்டது, எப்படி கிடைத்தது? எந்த விடையும் இதுவரைக்கும் கிடைக்கவே இல்லை. பெல்ட் பாம் தயார் பண்ண இடமும் தெரியல, அதை தயார் பண்ண நாடும் தெரியல, அது யார் செய்தது என்ற எந்த விவரமும் இல்லை. ஆனால் அந்த பெல்ட் பாம்புக்குள்ளார வைக்கிறதுக்கான ஒரு 9 வால்ட் பேட்டரியை நம்முடைய அறிவு சகோதரர் பேரறிவாளன் அவர்கள் வாங்கி கொடுத்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இன்றைக்கு தூக்கு தண்டனைக்கு போய் இன்றைக்கு 26 ஆண்டுகளாக சிறையிலே அடைக்கப்பட்டு கிடக்கிறார். எவ்வளவு பெரிய சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது சந்திராசாமி, சுப்பிரமணிய சாமி மீது. 2 பேர் இந்த வருடம் ஜனவரி மாதத்துல ஒருத்தர் இறந்து போனார், பெங்களூர் ரங்கநாத். இப்பொழுது கடந்த 10 நாட்களுக்கு முன்னாக இறந்து போன சந்திராசாமி. இந்த சந்திராசாமி மீது எவ்வளவு குற்றச்சாட்டுகள். என்னடா போடுறான் பத்திரிகைன்னு பார்த்தா சர்ச்சை சாமியார், அரசியல் சாமியார்னு போடுறான். இதே ஒரு ஒடுக்கப்பட்ட தமிழனாகவோ ஒரு முஸ்லீமாகவோ குற்றச்சாட்டு சொல்வதற்கு முன்னால் தீவிரவாதி ஆயிடுவான், அவன்லாம் நக்சலைட் ஆயிடுவான். ஆனால் இவ்வளவு பெரிய சதி வழக்குகளில் தொடர்புள்ள சந்திராசாமி அரசியல் சாமியார், சர்ச்சை சாமியார்னு போடுறான். அந்த ஆளு இறந்து போயிட்டான். இந்த பெங்களூர் ரங்கநாத் என்ன பதிவு பண்ணார்?
அதாவது சிபிஐயினுடைய அப்போதைய அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய இயக்குனர் கார்த்திகேயனிடத்துல என்ன பதிவு செஞ்சாரு? நான் சிவராசனோடு பெங்களூர்ல இருந்தேன். அவர் அடிக்கடி போய் வெளியில இருக்கக்கூடிய எஸ்டிடி பூத்துல போன் பண்ணுவார். அப்போது செல்போன்லாம் இல்ல, அடிக்கடி போய் போன் பண்ணுவாரு. அப்படி நாங்க அவரோட ரொம்ப நெருக்கமாக இருந்த நிலையில யாருக்கு போன் பண்றேன்னு கேட்டப்போ அப்ப அவர் சொன்னாரு, நான் சந்திராசாமிக்கு போன் பண்ணிவிட்டு வருகிறேன், இந்த தாக்குதல் முடிந்தவுடன் நான் நேபாள் வழியாக தப்பித்து போவதற்கான வழி ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சிவராசன், ஒத்தக்கண்ணு சிவராசன் சொன்னார்னு சொல்லி கார்த்திகேயன் கிட்ட சொல்றார், சிபிஐ டைரக்டர் கிட்ட. அதன் பிறகு இதை சொன்ன அதுக்கப்புறம் கேட்கிறார், எப்படி சந்திரசாமிக்கு இதுல தொடர்பா என்று நான் கேட்டேன். அவருடைய மடத்துல தான் இந்த பெல்ட் பாமே பூஜை பண்ணியே கொடுத்தாங்க என்று சொன்னார் சிவராசன் என்று ஒத்தக்கண்ணு சிவராசன் சொன்னதாக பெங்களூர் ரங்கநாத் கார்த்திகேயன் கிட்ட சொன்னார். ஒரு நேர்மையான அதிகாரி என்னங்க செய்யணும்? உடனடியாக என்னன்னு விசாரணைக்கான உத்தரவிடணுமா இல்லையா? சந்திரசாமி விசாரிக்கப்பட வேண்டுமா இல்லையா? என்ன செய்தார் தெரியுமா? டேபிள் மேல இருந்த டேபிள் வெயிட் எடுத்து அடிச்சார். அடிச்ச மாத்திரத்துல பல்லு உடைஞ்சு போச்சு. சந்திரசாமியை பத்தி உனக்கு எவனா சொன்னது, எப்படா உனக்கு தெரியும்? உடனே வழக்கில் சேர்க்கப்படுகிறார். 26வது குற்றவாளி பெங்களூர் ரங்கநாத் 9 ஆண்டு காலம் சிறை தண்டனை. அவருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்து கடைசியில உச்ச நீதிமன்றம் 9 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பெங்களூர் ரங்கநாத்தை விடுதலை செய்தது. அவர் சோனியா காந்தியும் தனிப்பட்ட அழைப்புல போய் சோனியா காந்தி இடத்துல செய்தியெல்லாம் சொன்னார். ஜெயின் கமிஷன்ல பதிவு செஞ்சார். இதெல்லாம் பதிவுகளுக்கு பிறகுதான் ஜெயின் கமிஷன் விசாரிக்கப்பட வேண்டிய நபர்கள் என்று இந்த சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியும் ஜெயின் கமிஷன் சொல்லிச்சு. இது வரைக்கும் விசாரிக்கப்படாமலே செத்து போயிட்டார் சந்திராசாமி. சுப்பிரமணிய சாமி இது வரைக்கும் விசாரிக்கப்படவே இல்லை. அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? பெங்களூர் ரங்கநாதம் போயாச்சு, இறந்து போயாச்சு. ஆக இதில் இருக்கக்கூடிய மர்ம முடிச்சுகள் என்ன? சுப்பிரமணிய சாமி ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுவதற்கு 4 மாதத்துக்கு முன்பாகவே பவானியில் நடந்த ஒரு கூட்டத்துல, பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது எதிரில் ஒரு 3 பேர் காவல்துறை இடத்துல மாட்டிக்கிறாங்க. உடனே திருச்சி வேலுச்சாமி கிட்ட சொல்றார், உடனடியாக போய் அவங்களை மீட்டுட்டு வாங்கன்னு. அந்த 4 பேரை 3 பேரை மீட்டுட்டு வர்றாரு. மீட்டுட்டு வரும்போது அவங்க சொல்றாங்க, நல்ல வேளை என்ன மீட்டுட்டீங்க, இல்லைன்னா நாங்க மாட்டியிருப்போம். என்ன விஷயம் கேட்கும் போது எல்லார் கையில ரிவால்வர். யார் அவர்கள் என்று சொன்னால் விடுதலை புலிகளுக்கு எதிரான போராளி குழுவை சேர்ந்த, விடுதலை புலிகளை ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கக்கூடிய ஒரு குழுவை சேர்ந்த ஒரு சிலர். அந்த நபர்கள் சுப்பிரமணிய சாமியோட இருக்காங்க. இதையெல்லாம் திருச்சி வேலுச்சாமி அவருடைய புத்தகத்துல பதிவு செய்திருக்கிறார்.
அடுத்து எது வரைக்கும் பதிவு, ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை நடந்து ஒரு மாசம் கழிச்சு காஞ்சிபுரத்துக்கு போய் பிரம்மஹத்தி யாகம் நடத்துகிறார் சுப்பிரமணிய சாமி. பிரம்மஹத்தி யாகம்னா என்ன தெரியுமா? பிராமணர்களை கொன்றால் அந்த தோஷம் கழியறதுக்காக நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூஜை. அந்த பூஜையை சங்கர மடத்துல காஞ்சிபுரத்துல போய் நடத்துறார். ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து. எந்த பிராமணரை கொன்றார்? ராஜீவ்காந்தி பிராமணர். அவரை கொன்றதுக்காக வேண்டிதான் இந்த பூஜை அங்கே நடத்தப்பட்டது என்ற சந்தேகம் வருகிறது என்று திருச்சி வேலுச்சாமியோட புத்தகத்துல பதிவு செய்திருக்கிறாரு. இதெல்லாம் ஜெயின் கமிஷன்ல போய் சொல்றாரு. ஜெயின் கமிஷன் இவரை கூப்பிட்டு பேசிச்ச, மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டிய நபர்கள் என்று சொல்லப்பட்டது விசாரித்தார்களா? இல்லை. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுவதற்கு 4 மாதத்துக்கு முன்பாகவே பாலஸ்தீனத்தினுடைய அதிபர் யாசிர் அராஃபாத் அவர்கள் ராஜீவ்காந்திக்கு ஒரு தகவல் அனுப்புகிறார். உங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்கிறார். தனக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர் மூலியமாக, பிரதிநிதி மூலியமாக ராஜீவ்காந்தி இடத்தில் செய்தி சொல்லப்படுகிறது. இந்த செய்தி அந்த நேரத்தில் பத்திரிகை எல்லாம் வந்தது. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த யாசிர் அராபாத் எங்கிருந்து இந்த தகவல் வந்துச்சுன்னு கேட்கவே இல்லை. அவருக்கு இருக்கக்கூடிய அவருடைய படையில் இருக்கக்கூடிய உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் அந்த அங்கே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய உளவு தகவல்களை எடுத்ததின் அடிப்படையில் யாசிர் அராபாத் ராஜீவ்காந்திக்கு கொடுத்த தகவல். யார் இதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள், யார் எந்த நாடு இதிலே தொடர்புள்ளதாக இருக்கிறது. அடுத்து மிகப்பெரிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, நம்ம ராஜீவ்காந்தி மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு பின்னால சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமின்னு சொல்லி இந்திரா காந்தி நிலைமை அதுதான். மகாத்மா காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தின்னு இந்த கொலையெல்லாம் பண்ண பாவிங்க யாருன்னா ஒரே கருவில இருந்து வந்தவனுங்க தான். இதை நீங்க மறந்துடக்கூடாது. லக்குபாய் பத்தக்குன்னு ஒரு ஊறுகாய் வியாபாரி, இன்டர்நேஷனல், நம்ம ஊர் ஊறுகாய் வியாபாரி நினைச்சாங்க, இன்டர்நேஷனல் ஊறுகாய் வியாபாரி. அவர் ஜெயின் கமிஷன்ல பதிவு பண்றார் ஒரு செய்தியை. இந்த லக்குபாய் பத்தக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, 1984ஆம் வருடம் ஜூன் மாதம் என்னிடத்தில் நரசிம்மராவும் சந்திரசாமியும் வந்தார்கள். வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் உங்களுக்கு இன்டர்நேஷனல் அளவுல, உலகளாவிய அளவுல உங்களுடைய ஊறுகாய் வியாபாரத்தை ஏற்றுமதிக்கான எல்லா லைசன்ஸும் வாங்கி தரோம், $1 மில்லியன் எங்களுக்கு நன்கொடை கொடுங்கள் என்று சந்திராசாமி கேட்கிறார். நரசிம்மராவ் வச்சுக்கிட்டு, நரசிம்மராவ் வெளியுறவுத்துறை அமைச்சர். அப்போது அவர் திகைத்து கேட்கிறார், Indira Gandhi powerful prime minister, அவரை மிஞ்சி நீங்க எப்படி லைசன்ஸ் வாங்கி தர முடியும் என்று கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்கிறார், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. டிசம்பர் மாதம் 1984 ஜூன்ல சொல்றாரு, டிசம்பர் மாதம் நரசிம்மராவ் தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். ஒரே ஆச்சரியமா போகுது.
அக்டோபர்ல இந்திரா காந்தி சீக்கியரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். முடிஞ்சு போச்சு. இந்த சந்திராசாமி, இந்த லக்குபாய் பத்தகனுடைய விசாரணை அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டாரா? இல்லை சகோதரர். இந்த நரசிம்மராவ் இந்திரா காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு பிரதமராக்குவதற்கான எல்லா முயற்சியும் நடக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து சென்ற மூப்பனார் உள்ளிட்டவர்கள் எடுத்த முயற்சியால் ராஜீவ்காந்தி பிரதமரானார். அவரை பிரதமர் ஆக்காத விட்டிருந்தாலும் ராஜீவ்காந்தி இன்னொரு உயிரோட இருந்திருப்பார். இன்றைக்கு ராஜீவ்காந்தியும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு நடந்ததை பாருங்க. 91ல படுகொலை, 92ல பாபர் மஸ்ஜித் இடித்து தகர்க்கப்படுகிறது. அதே 92ஆம் வருடம் தான். அதுவரைக்கும் பாலஸ்தீனம் தான் நம்முடைய நட்பு நாடு. பாலஸ்தீனத்தினுடைய உரிமைகளுக்காக வேண்டிய அந்த அரபு மக்களுடைய, பாலஸ்தீன அரபு மக்களுடைய அந்த உரிமைகளுக்காக வேண்டிய, அந்த மண் உரிமைக்காக வேண்டி நாம் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு அதனுடைய ஆக்கிரமிப்பாளரான அமெரிக்காவுடைய கள்ள குழந்தையான இஸ்ரேல் என்ற அந்த பயங்கரவாத நாட்டுக்கு தூதரகத்தை டெல்லியிலே துவக்கி வைக்கிறார் நரசிம்மராவ். இது எங்கே சென்று கொண்டிருக்கிறது, இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். ஆக எதற்காக இது நடந்தது? இந்த சுப்பிரமணிய சாமி, ஜனதா கட்சி, பல்வேறு கட்சிகள் இன்னைக்கு கரெக்டா போய் எங்க சேரணுமோ அங்க சேர்ந்திருக்கார். ஆக இது எல்லாம் நீங்கள் ஒரு நெட்வொர்க்கா வச்சு பார்க்கணும். ஆக இது நடந்திருக்கக்கூடிய சதி வலைகள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இந்த அரசியல் சதிக்கு, இவர்கள் இந்த நாட்டை ஒரு பார்ப்பன ராஜ்யமாக உருவாக்குவதற்காக செய்த சதிக்கு நம்முடைய தமிழர்கள் இன்றைக்கு பலியாகி கிடக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய அரசியல் சதி என்பதுதான் யதார்த்த உண்மை. கோவை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து முஸ்லீம்கள் இன்றைக்கு சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்க பேசியவர்கள் அவருடைய விடுதலைக்காக பேசினார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அரசியல் சதியால் தான் இன்றைக்கு முஸ்லீம்கள் சிறைப்பட்டு கிடக்கிறார்கள். என்ன வேணும்? கோவை பாசா மிகப்பெரிய தீவிரவாதி என்று பேசப்படுகிறது. அவன் சாதாரண விடை கடை வச்சுட்டு இருந்த ஒரு ஆசாமி, சாதாரண ஆள். ஏன் அவர் ஒரு கோபம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்தார்? அமைதியா இருந்த கோயம்புத்தூர்ல இந்த RSS பார்ப்பனிய கூட்டம் போய் அங்க கூட்டத்தை போட்டு இந்திய எழுச்சி மாநாடுன்னு போடுறான். காமத்திலே விஞ்சி நிற்பவள் கத்தீஜாவா, கன்னி மேரியா, மணி அம்மையான் பட்டிமன்றம் நடத்துறான். முஸ்லீம்கள் உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகத்தை கொச்சப்படுத்தி பேசுறான். திருக்குரானை கொடுமையாக பேசுகிறார்கள், முஸ்லீம்களை கோபப்படுத்துகிறார்கள். அப்ப எல்லாம் ஒரு மாதிரி இருக்க மாட்டான். கோபப்பட்டவன் வன்முறையில் இறங்குறான். அவன் செஞ்ச அரசியல் சதிக்கு அவனுக்கு இன்றைக்கு பதவி கிடைச்சிடுச்சு, மத்தியில உட்காந்துட்டான். இன்றைக்கு அந்த அரசியல் சூழ்ச்சியில பாதிக்கப்பட்டவன் இன்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில கிடக்கிறான். வேற என்ன தவறு? வேற எதற்காக வேண்டியவர்கள் சிறையில் இருக்கிறார்கள்? ஆக இந்த நாட்டுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் பார்ப்பனியத்தினுடைய அரசியல் சூழ்ச்சிக்கு நாம் எல்லாம் பலியாகி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும் வித்தியாசமா இருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு அவர்கள் எவ்வளவு முயற்சி பண்றான், எவ்வளவு முயற்சி பண்றான். இப்ப வரும்போது கூட தோழர் சொல்லிட்டு இருந்தார், ராமநாதபுரத்துல ஒரு இந்தி இயக்கத்தை சேர்ந்த அஸ்வின் குமாரனுடைய தந்தைய இன்னொரு ஆள் வேற ஒரு பிரச்சனைக்காக தாக்க உடனே ISIS வந்துட்டான் அப்படின்னு பிரச்சனை கிளப்பி விட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக பிரச்சனை. அதன் பிறகு காவல்துறையும் மற்ற அங்க மக்கள் இயக்கங்களும் இறங்கி போராடி உண்மையான குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காங்க. எப்படியாவது கலவரம் வராதா? எப்படியாவது அண்ணன் தம்பியாக மாமா மச்சானாக வாழக்கூடிய மக்களும் முஸ்லீம்களும் அடித்துக் கொண்டு சாக மாட்டானா? படுகொலைகள் நடக்காதா? முஸ்லீம்களை தனிமைப்படுத்தி இந்துக்களுடைய ஓட்டை ஒன்னா சேர்த்து தமிழ்நாட்டை நம்ம ஆக்கிரமிச்சிடலாம்னு சொல்லி கனவு காண்றான். ஆனால் இந்த மண்ணிலே மிக வளமையாக 100 ஆண்டுகளாக போடப்பட்ட விதை பார்ப்பனியம் என்பது மிக கொடூரமானது. அதை ஒரு காலத்திலும் இங்க அனுமதிக்க கூடாது என்று போடப்பட்ட விதை நல்லா வளர்ந்து நிற்குது. அதனால எவன் எதிரி என்பதை தமிழ் மக்கள் நன்றாக விளங்கி இருக்கிற காரணத்தால் இந்த அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவை எவனால எத்தனை மோடி வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய யதார்த்த நிலை. எவனாலே ஒண்ணும் பண்ண முடியாது. SV Sekar ஒரு FIR இருக்கா? என்னடா அநியாயம் பாவிகளா, ஒரு FIR இருக்கா? என்ன கேள்வி? எப்படி மனசாட்சி அற்றவர்கள் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா படுகொலைகளும் கொடூரமான இரக்கமற்ற படுகொலைகளும் வரலாறு முழுக்க உங்களுக்கு தானடா பாவிகளா, உங்களுக்கு தானடா. யாரா செஞ்ச அந்த படுகொலைகளை? பௌத்தம் தலைத்திருந்த இந்தியாவில் பௌத்தம் காட்சி பொருளாகி போச்சு, புத்த மதமே இல்லாத போச்சு. எப்படி போச்சு? புத்த மதம் உருவானது இந்தியாவில். இன்னைக்கு முஸ்லீம்களை கொல்றான், மாட்டுக்கறிக்காக வேண்டி அங்க கொல்றான், அங்க கொல்றான். கடைசியில 16 வயசு ஒரு பாலகன், ஒரு சிறுவன் பெருநாளுக்காக, ரம்ஜான் பெருநாளுக்காக உடை எடுக்க போனவனை ரயில்ல வச்சு அடிச்சு கொண்டான். இவன் அடுத்து மோடி, நமக்கு வாச்சிருக்கக்கூடிய அந்த மோடி அடுத்து ஒரு நாடகம் போடுறார், தாக்காதீர்கள் சொன்ன மாத்திரத்தை ஜார்க்கண்ட்ல ஒருத்தன் அடிச்சு கொள்றான். படுகொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. தலித்து அடிச்ச உடனே அவர்களை அடிக்காதீர்கள், என்ன வேணா சுட்டுக் கொள்ளுங்கள்னு சினிமா வசனம் பேசுறான். ஆக ஒட்டுமொத்த நடிப்பு, ஒட்டுமொத்த நடிப்பு, படுகொலைகள். இவனுக்கு இரக்கமற்ற படுகொலை என்பது இன்றைக்கு முஸ்லீம் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்தியாவினுடைய வரலாறு அதைத்தான் நமக்கு பறைசாட்டி கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய நிலப்பரப்புல இந்த பார்ப்பனியத்துக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சியாளராக இருந்த கௌதம புத்தர் இந்த பார்ப்பனியத்தை எதிர்த்து தன்னுடைய சித்தாந்தத்தை மிகப்பெரிய அளவில் வளர்த்தார். இன்றைக்கு 15 நாட்டுல புத்த மதம் இருக்கா இல்லையா?
மியான்மர்ல இருந்து, தாய்லாந்துல இருந்து, ஏன் இன்றைக்கு இலங்கையில இருந்து எல்லா 15 நாட்டுல இன்றைக்கு புத்த மதம் இருக்குது. உருவானது இந்தியாவில தானே, எங்க போச்சு? ஒழிச்சா. 8000 சமணர்களை கழுவேற்றி படுகொலை நடந்ததே கூன் பாண்டியனுடைய காலத்துல. அதை செய்தது யாருடைய உத்தரவின் கீழே, யாருடைய அனுசரணையால், யாருடைய உத்தரவால்? பௌத்தர்களை கொன்றது புஷ்யமுத்திர சுங்கன் என்ற பாப்பா என்பது வரலாறு இல்லையா? எவ்வளவு படுகொலைகள்! ஏடா, இந்தியாவுடைய முதல் எஃப்ஐஆர் கொலை வழக்க, மகாத்மா காந்தியை கொன்ற கொலை வழக்க நாதுராம் கோட்சே என்கின்ற இந்த அயோக்கிய சித்தோன பாப்பா மேல தாண்டா விழுந்துச்சு. எஃப்ஐஆர் யார் மேல இருக்குன்னு கேட்கலாம். நல்லா மறந்துருவோமா? பாப்பானுக்கு ஒரு நீதி, மற்றவனுக்கு ஒரு நீதி. பாப்பானுக்கு ஒரு நீதி, மற்றவனுக்கு நீதி சொல்லும் போது உண்மையிலேயே மற்றவன் கேட்கும் போது ஐயோ பிராமணர்களா, கறியை கூட சாப்பிடாத, உயிரை கொன்று சாப்பிடாத அவர்களா என்று கேட்கிறவங்க எல்லாம் அப்படியே பார்த்த உடனே பரிதாபப்படக்கூடிய, அப்படியே பழமா இருக்கக்கூடிய அவர்களா கொலை செய்வோம் படுபாவிங்க. இந்த நாட்டினுடைய இன்றைய ஒடுக்குதல்களுக்கு, இவ்வளவு அநியாயமான ஒடுக்குதல்களுக்கு, படுபாவமான செயல்களுக்கு, வறுமைக்கு, கல்வி இல்லாததற்கு, மருத்துவ வசதி இல்லாமல் இந்த மக்கள் செத்து சுண்ணாம்பாகி கொண்டிருப்பதற்கு, கொடுமையான ஒடுக்குதல்களுக்கு அனைத்துக்குமே காரணம் பார்ப்பனியம் தானடா. வேற என்ன காரணம்? பார்ப்பனிய ஒடுக்குதல் தானே. 95% எடுத்தா கூட எங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. எப்படி பச்சா சொல்றான் பாருங்க. ஏன்னா இன்றைக்கும் 95% நீங்க தான்டா உட்கார்ந்து இருக்கிறீங்க முக்கியமான இடங்கள்ல. வேற யாருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க? வேற யாருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க? எவனும் உள்ள நுழையாது. ரிசர்வேஷன் வாங்கணும்னா கூட ஒரு புள்ளி விவரம் வெளிவருகிறது. 27% மண்டல் கமிஷன் அறிக்கை விபி சிங் ஆட்சி காலத்துல வந்துச்சு பாருங்க. 25 ஆண்டுகளுக்கு பிறகு 2016 புள்ளி விவரம் எடுத்து பார்த்தா தகவல் அறியும் உரிமை சட்டத்துல வெறும் 12% தான் நிரப்பியிருக்கு. எங்க போச்சு மீதி 15%? முழுமையாக தடுக்கப்பட்டிருக்கு. வெறும் 12% அளவு தான் பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள். இந்துக்களுடைய மிகப்பெரிய இயக்கமாக சொல்றீங்களே, இவன் பிற்படுத்தப்பட்டவங்க இந்துக்கள் இல்லையா? தாழ்த்தப்பட்ட மக்கள் யார் இந்துக்கள் இல்லையா? வெள்ளம் இந்துக்கள் தான் சேர்த்து வச்சிருக்க. அந்த இந்துக்களுடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அந்த இடஒதுக்கீடு முழுமையாக இங்க நிரப்பப்படுகிறதா? அப்ப தாழ்த்தப்பட்ட இந்துக்களுக்கான இடஒதுக்கீட்டை தடுப்பது பார்ப்பனியம். பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுடைய இடஒதுக்கீட்டை, அவர்களுடைய சமூக பொருளாதார நிலைகளை தடுத்து நிறுத்துவது, அவருடைய கல்வி வேலை வாய்ப்புகளை தடுப்பது பார்ப்பனியம். இப்ப இதே chennai யில் அடிக்கிறானே மாட்டுக்கறி சாப்பிட்டான்றதுக்காக வேண்டி, இன்னும் அவருடைய கொழுப்பு அடங்கி இருக்கிறதா? கிரிஜா வைத்தியநாதன் தானே இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறது. வேற யார் ஆள்றா? கிரிஜா வைத்தியநாதன் தான் ஆள்றாங்க. எஸ் வி சேகரனுடைய அண்ணி தான் நமக்கு ஆட்சியாளர். எடப்பாடிலாம் எடுபுடி பினாமி, அவன்லாம் ஒண்ணுத்துக்கு உதவாதவன்.
கிரிஜா வைத்தியநாதன் தான். அதனால்தான் நம்முடைய தோழரை குண்டர் தடுப்பு சட்டம், அவனுடைய வெறி, வகுப்பு வெறி, பார்ப்பனியத்தினுடைய கொடூர சிந்தனைகளை சித்தாந்தங்களை தோலுரித்து காட்டிய நம்முடைய போராளி thirumurgan ganthi அவருக்கு சிம்ம சொப்பனமா இருந்தான். அதனால்தான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்தா கூட அவருக்கு கௌரவம் வந்துருக்கா வேண்டி இழிவுபடுத்துறாங்களாம், அசிங்கப்படுத்துறாங்களா குண்டர் தடுப்பு சட்டம். இன்றைக்கு எழுதி வைத்துக்கொள், thirumurgan ganthi சிறையில் இருந்து வரும்போது தமிழ்நாட்டுடைய மிக முக்கிய தலைவனாக இந்த மக்களுக்கு முன்னால் நிற்பான். அதை எவராலும் மாற்றி முடியாது. அதைத்தான் இன்றைக்கு உன்னுடைய சிறை எங்களுக்கு கொடுக்க போகிறது. ஒரு மிகப்பெரிய தலைவனை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறீர்கள். அதுதான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். thirumurgan காந்தியும் மே 17 இயக்கமும் தூக்கிய மெழுகுவர்த்திகள் உனக்கு AK-47 தெரியுதா? துப்பாக்கிகளாக தெரியுதா? வெடிகுண்டுகளாக தெரியுதா? தெரியும். ஏன் சொன்னா நீ யார்? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செய்யன்னு சொன்னார குரல் திருவள்ளுவர். அப்படி அதனுடைய பேரை கண்டறிந்து இது பிரச்சனைகளுக்கெல்லாம் எவன் காரணம், பார்ப்பன பனியா கூட்டத்தினுடைய சதிகளை தோலுரித்து காட்டியவர் thirumurgan ganthi. அதனாலதான் அவ்வளவு கோபம் அவனுக்கு, அதனாலதான் அவ்வளவு கோபம், வேற ஒண்ணும் இல்லை. மற்றவங்களாம் கொஞ்சம் இலைமறை காயாக பேசிக்கிட்டே இருப்போம். எங்க இருந்து பாப்பான்னு சொன்னா நாராயணன் கோபப்படுறாரு, எஸ் வி சேகர் வேகப்படுறாரு அப்படின்னு பிராமணால் எப்படியாவது அவர் ஐயர் உயர் சாதியினர் இப்படித்தான் நாங்கெல்லாம் பேச முடியுது. சட்டமன்ற இதை டிவி நிகழ்ச்சிகளுக்கு போனா இப்படித்தானே நாமளும் பவ்ய வேண்டியது. ஆனால் தோழர் thirumurgan ganthi மிக தெளிவாக அடிப்பார். அதனாலதான் கிரிஜா வைத்தியநாதன் தலைமை பொறுப்புல வந்து உட்கார்ந்து குண்டர் தடுப்பு சட்டம், இன்னும் எவ்வளவு பேருக்கு குண்டர் தடுப்பு சட்டம் இருக்குதோ தெரியாது, இருக்கட்டும் வரட்டும். தமிழ்நாடு பார்ப்பனியத்துக்கு எதிராக இன்னும் கிளர்ந்தெழும், பார்ப்பனியத்தினுடைய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக கிளர்ந்து எழக்கூடிய சூழல் வரத்தான் செய்யும். அதனால நாம் சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், இந்த 7 தமிழர்கள் நிரபராதிகள், அப்பாவிகள். அவர்கள் மீது திட்டமிட்டு சதி. தியாகராஜன் மிக தெளிவாக சொல்கிறார், தியாகராஜன் மிக தெளிவாக சொல்கிறார், நான் ஒரு தப்பாக பதிவு செய்து விட்டேன், தவறாக பதிவு செய்து விட்டேன். இந்த பேட்டரியை எதற்காக வாங்கி கொடுத்து, எதற்காக கேட்டார்கள், நான் எதற்காக வாங்கி கொடுத்தேன்னு தெரியல, கேட்டாங்க வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி, குண்டுல வைக்கிறதுக்காக வேண்டிதான் கேட்டாங்கன்னு நான் தவறாக பதிவு செய்து விட்டேன்னு சொல்லி அந்த தியாகராஜன் IPS விசாரணை அதிகாரியே தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்ட நிலையில ஒரு அப்பாவிகளை எத்தனை வருஷத்துக்கு செய்து சித்திரவதை பண்ணுவது, எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த சித்திரவதைகளை அவர்கள் அனுபவிப்பது? ஆக எடப்பாடி பினாமி அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், எடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபடணும், 161 பயன்படுத்தணும். மிக தெளிவா சொன்னார். கோட்சே, கோபால் கோட்சேக்கு ஒரு நீதி, பேரறிவாளன் உள்ளிட்ட தமிழர்களுக்கு ஒரு நீதியா? அப்படித்தான் ஒரு நீதி. இதானே மனுநீதி, அதான மனுநீதி. மத்தவனை கொன்னா பாப்பா, மத்தவனை கொன்னுட்டா என்ன, அவனுடைய முடியில மயிர்ல கொஞ்சம் கட் பண்ண போதும்.
ஆனால் பார்ப்பனர்களை கொன்னுட்டா உடனடியாக கொன்னுடணும். இதான் சட்டம். இந்த நாட்டுடைய சட்டமா வச்சிருக்கிற மனுநீதி சட்டம் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சங்கர்ராமனை கொன்றது யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஏன்னா அதுல கைது செய்யப்பட்ட சங்கராச்சாரிய வெளிவந்துட்டாரு, மேல்முறையீடுக்கு ஆள் இல்லை. சுவாதியை கொன்றது யார்? அநியாயமாக தலித் இளைஞன் ராம்குமார் சிறையில வச்சே கொன்று ஒழிக்கப்பட்டான். சுவாதியை கொன்றது யார்? அது நடந்த ஆணவ கொலையுடைய பின்னணி என்ன? அதில் ஈடுபட்ட சங் பரிவாரத்தினுடைய அதனுடைய கைகள் எதை பற்றியும் பேச்சு கிடையாது, மூடி மறைக்கப்பட்டது. ஆக இங்க பார்ப்பனியத்துக்கு ஒரு நீதி, மற்றவனுக்கு ஒரு நீதி என்பதுதான் இன்றைக்கு எழுதப்படாத சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அதற்கு எதிராக தொடர்ந்து போராட வேண்டும். போராட்டம் மட்டும்தான் நமக்கான விடுதலையை பெற்றுத்தரும் என்பதை ஆழமாக ஆணித்தரமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். போராட்ட களங்களை விரிவுபடுத்துவோம், நாடு முழுக்க கிளர்ச்சிகளை உண்டாக்குவோம். தமிழருடைய உரிமைகளுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மத்திய அரசை எதிர்த்து தொடர்ந்து போராடி தமிழர் உரிமையை மீட்போம். 7 தமிழர்களை விடுதலை செய்யும் வரை போராடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.